நமது Tamil24 Cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு சொகுசான வண்டிங்க. டைரக்டா ஆர்சி ஓனர் கையில இருந்து இந்த வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். TN 58 Madurai ரிஜிஸ்ட்ரேஷன்ல 2848 ஃபேன்சி நம்பரோட டீசல் வேரியன்ட். காரா கப்பலா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ஒரு சொகுசான வண்டி. ஏன் சொகுசான வண்டி அப்படின்னா இது ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு சொகுசான வண்டிங்க. மைலேஜ் அப்படின்னு வரும்போது இந்த வண்டி அடிச்சுக்கிற மைலேஜ் அப்படின்னா ஒரு வேற எந்த வண்டியும் இருக்காது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஃபியஸ்டா பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மாருதி சுசுக்கில டிசைருக்கு ஈக்குவலா மைலேஜ் தர வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டின்னு சொல்லலாம். ஆனா பாடி குவாலிட்டி ஸ்விஃப்ட் மாதிரி ஸ்விஃப்ட் டிசைர் மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். இன்டீரியரும் அட்டகாசமா இருக்கும். டைரக்டா ஆர்சி ஓனர் கையில இருந்து இந்த வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ அதுதான் ஹைலைட். டீசல் வண்டி, மைலேஜ் லிட்டருக்கு 17 கிலோமீட்டர் உங்களால வந்து இந்த வண்டியில எடுக்க முடியும். இந்த வண்டியோட டீடைல்ஸ் ஒன் பை ஒன்னா நான் சொல்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த டைரக்ட் ஆர்சி ஓனர் விற்க விட்டுருக்க இடம் பாத்தீங்கன்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சியூமர்ல தான் விட்டுருக்காப்ல. இப்போ இந்த வண்டியோட ஒவ்வொரு டீடைல்ஸா பார்க்க போறோம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போலாம். ஜெயமாருதி ஆட்டோ கன்சியூமர் பொறுத்தளவுக்கு தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் அப்படிங்கிற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ இந்த டீசல் கார் எடுத்துட்டு வந்திருக்கான காரணமே டைரக்ட் ஓனர் சேல் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி இவங்ககிட்ட கொடுத்துருக்காப்ல. அவங்க உங்களுக்காக பேசி நல்ல ரேட் பண்ணி கொடுப்பாங்க. TN 58 Madurai ரிஜிஸ்ட்ரேஷன்ல 2848 ஃபேன்சி நம்பரோட diesel variant 2007 model sedan type of car. வண்டி எப்படி நிற்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஸோ அதனால தான் இதை நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக எடுத்து உங்களுக்கு ரிவ்யூ பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக ஸ்பெசிஃபிக்காக தனியாக காமிக்கிறோம். லுக்கை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபியஸ்டால EXI variant, front ரெண்டு டயருமே ஒரு 70% இருக்கும். பேக் ரெண்டுமே அஸ்யூஷுவல் அதுவுமே 60 to 70% இருக்கும். அவுட்லுக்லாம் பாருங்க, டோர் வைசர் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. வண்டியோட லுக்கை பொறுத்த அளவுக்கு நல்லாவே இருக்கு. டீசல்ல டீசெண்டான மைலேஜ் எடுக்கணும்னு நினைச்சா இந்த வண்டி நீங்க எடுக்கலாம். பேக் ஸ்பாய்லர் கொடுத்துருக்காங்க, அதுலயுமே உங்களுக்கு லைட்டிங் செட்டப் எல்லாமே வந்துடும் வரும். அண்ட் பேக் சைடு லுக்கை அப்படியே லைவா பாருங்க. டிக்கி ஸ்பேஸ் இருக்கு. ஸோ லக்கேஜை நீங்க உள்ள அங்கெல்லாம் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, தனியாக செப்பரேட்டாவே உங்களுக்கு இங்க வந்து வச்சுக்கிற முடியும். ஸோ உள்ள அப்படி உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் 1,12,000 ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே லைவா பாருங்க. AC, power steering, power windows வந்துருது. உள்ள இன்டீரியர் பாருங்க, ஃப்ரண்ட் சைடு வியூலாம் பாருங்க, டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் எல்லாம் பாருங்க, நல்லா நீட்டா இருக்கும். எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வண்டிக்கான ரேட்டு தான் ஹைலைட். வெறும் 1,38,000 ரூபா தான் கஸ்டமர்கிட்ட வந்து சொல்ல சொல்லியிருக்கு. இதுலேயும் நெகோஷியபிள் இருக்கு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொல்லுங்க. Direct கஸ்டமர் அப்படிங்கிறனால கண்டிப்பா பேசி நல்ல ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. லொகேஷன் கான்டாக்ட் நம்பர்லாம் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மீண்டும் ஒரு ரீல்ஸ் சந்திப்போம். நன்றி.